நாயகிக்கும் வாக்குவாதம் நடந்து கொண்டிருக்கிறது.
நடந்து கொண்டிருக்குது. சண்டை நடந்துட்டு தான் இருக்கு நாரதர் கூட.
அம்மா வள்ளி நாயகி,
சொல்லுங்க சாமி.
என் சொல்படி கேட்டு அந்த கழுகமாமலையில் வாழும் கழுகாச்சல பெருமானை நீ திருமணம் செய்து கொண்டால் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம் என்று நார் என்று நாரதர் கூற, வள்ளி நாயகம் எனக்கு திருமணம் செய்து வைக்க தாய் தந்தையர் இருக்கிறார்கள், எங்கள் அண்ணன்மார்கள் ஏழு பேர்கள் இருக்கிறார்கள், உங்களுக்கு ஏன் முடிய இந்த வீண் சிரமம் என்று சொல்ல, நீ அந்த கழுகாச்சல பெருமானை திருமணம் செய்தாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி அவருடைய அருமை பெருமைகளை கூறி வருகிறேன் கேள்.
ஆ கேட்கல. ஆமா ஆமாங்க. ஆனாடா சரி சரி, ஏதோ ஐயாவில் தான் வந்துக்கிறீங்க. ஆ ஆமாம், எங்கள் அண்ணன்மார்கள்லாம் இருக்கிறாங்க. சரி. ஆமாம் ஆமாம். ஆ சரியா ஆ கூறுங்கள் பார்ப்போம்.
நானே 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 நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
ஆ நான் செய்தார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
ஆசைதான் மனதுக்கு சைந்தவதான் வடிவேல் குமாரனை மனம் புரிந்தால் நலமுண்டாகுமே, எனதம்மம்மா மனம் புரிந்தால் நலமுண்டாகுமே.
செய்தார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
ஆசைதா குயில் மயில்கள் கூவுமிடம் குமரேசன் கோபுரம் கோடி பசும் பொன்னாலே சிகரம், எனதம்மம்மா கோடி பசும் பொன்னாலே சிகரம்.
செய்தார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
ஆசைதா பேடை மயில் அண்ணங்கிள்ளை பேசியிடும் மங்கையே பேணியே நான் சொல்வதை கேளும், எனதம்மம்மா பேணியே நான் சொல்வதை கேளும்.
ஏய் அப்படியே செய்தார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா நானே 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 நானண்ணா.
ஆசைதான் வாழ்வு மிகுந்து விடும் வார்த்தை தனை கேளம்மா வடிவழகி உந்தனுக்கும்பே, எனதம்மம்மா வடிவழகி உந்தனுக்கும்பே.
பலே அப்படியே செய்தார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
ஆசைதான் தாழ்வு ஒன்றும் வாராது சஞ்சலத்தை தீருமே சாற்றினே நான் முக்காலுமே எனதம்மம்மா சாற்றினே நான் முக்காலுமே.
ஏய் அப்படியே செய்தார் தன்னானே நானே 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 நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
ஆசைதா தேனில் தலை முழுகும் தென்பழனி முருகனை தேடி நீ மணந்து கொள்ளம்மா எனதம்மம்மா தேடி நீ மணந்து கொள்ளம்மா.
செய்தார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
ஆசைதா பாலில் தலை முழுகும் பழனி மலை முருகனை பார்த்து நீ மணந்து கொள்ளம்மா எனதம்மம்மா பார்த்து நீ மணந்து கொள்ளம்மா.
செய்தார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
ஆசைதா சூரரை கருவருக்கும் சுப்பிரமணிய வேலராம் செங்கை வேல் முருகன் தானடி எனதம்மம்மா செங்கை வேல் முருகன் தானடி.
ஏய் செய்தார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
ஆசைதாய் ஆறு முகன் பனிரெண்டு கையானை முக வேலனை அடிபணிந்து போற்றி செய்வோம் எனதம்மம்மா அடிபணிந்து போற்றி செய்வோம்.
அடே செய்தார் தன்னானே நானே நானே நானண்ணா நானே நானே நானண்ணா ஓ நானண்ணா நானே நானே நானண்ணா.
தாம் தைய தகதியதோம் திகதியதோம் தாராதைய தையத்தோம் தை.